படுத்துக்கோங்கப்பா. அப்பா பாத்துப்பா, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க.
வாங்கப்பா.
வணக்கம் சம்பந்தி, சௌக்கியமா? எப்படி இருந்த மனுஷன் நீங்க.
கஸ்தூரி, அப்பாவை கூட்டிட்டு போய் ஹால்ல உட்கார வச்சு காஃபி கொடு. நான் இது வந்துடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி, வாங்கப்பா.
ஆ, அப்புறம் பார்க்குறேன் சம்பந்தி, வர்றேன்.
உமா மகேஸ்வரி, இப்போ அவர் எதுக்கு வந்திருக்காரு?
நான் தான்ப்பா வர சொன்னேன். நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, ரெஸ்ட் எடுங்க. நான் அவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
ம்.
கஸ்தூரி, உள்ள அடுப்புல காய் வேக வச்சிருக்கேன், அது வெந்துருச்சான்னு பார்த்துட்டு கொஞ்சம் இறக்கி வச்சிருமா.
ம் ம் இருங்கத்த, எங்க அப்பா வந்திருக்காரு, அவருக்கு காஃபி போடணும்.
சம்மந்தி வந்திருக்காரா? சொல்லவே இல்ல.
ஆ, என் வீட்டுக்கு வர்றதுக்கு எங்க அப்பா சொல்லிட்டு வரணுமா?
அதுக்கு நான் கேட்கல கஸ்தூரி. சரி விடுமா, அப்பாவை இருந்து சாப்பிட்டுட்டு போ சொல்லு.
அதுக்கெல்லாம் அவருக்கு நேரம் எங்க இருக்கத்த, அவரு ரொம்ப பிஸி. ஏதோ உமா அண்ணி அவரை பார்க்கணும்னு கூப்பிட்டாங்க, அதனால எல்லா வேலையும் அப்படியே போட்டு வந்திருக்காரு. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாரு.
சம்மந்திய வர சொன்னா, ஆனா உமா சம்மந்தி எதுக்காக வர சொன்னான்னு தெரியலையே.
பத்ராவால உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன்.
அதை ஏங்க கேட்குறீங்க? எந்த போலீஸ் ஆஃபீஸரும் என் முன்னாடி இப்படி பேசினதே கிடையாதுங்க. சொந்தக்கார பொண்ணாக இருந்துக்கிட்டு இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிருச்சுங்க.
என்ன பிரச்சனை?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம கம்பெனியில் ஒரு சின்ன அடிதடி பிரச்சனை ஆகிப்போச்சு. அதை எவனோ ஒரு வேலையத்தவன் படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டான். அதை ஆதாரமாக வச்சுட்டு இந்த அம்மா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும்னு ஒத்த காலில் நின்றுட்டுருக்கு.
அதுக்கு நீங்க என்ன பதிலுக்கு ஆக்ஷன் எடுத்தீங்க?
ஏதாவது பண்ணணும்னு தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த நேரமாக பார்த்து நீங்கள் கூப்பிட்டு விட்டீங்களா? காரணக்காரியம் இல்லாமல் நீங்கள் கூப்பிட மாட்டீங்களே, அதான் ஓடி வந்தேன்.
பத்ரா அந்த ஸ்டேஷன்ல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சிக்கல் தான் இல்லையா?
ம்
ம் பத்ரா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் நேரடியா எதுலயும் தலையிட முடியாத இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன்.
சொல்லுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன்.
அவளை டிரான்ஸ்ஃபர் பண்றதுதான் ஒரே வழி. அந்த ஸ்டேஷன் லிமிட்ல தான் நம்ம ரெண்டு கேஸும் வருது. அவளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா அவ இந்த கேஸ்ல இருக்க மாட்டா. அப்புறம் அவ இடத்துக்கு வர இன்ஸ்பெக்டரை சமாளிக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா என்ன?
அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது.
ஆனா அந்த டிரான்ஸ்ஃபர் விஷயம் நம்ம வேலை மாதிரி தெரியக்கூடாது. என்னோட கேஸும் சரி, உங்களோட பிரச்சனையும் சரி, மீடியால பெரிய news ஆயிடுச்சு. இனி நாம பத்ரா மேல கைய வச்சா நாம தான் அவளுக்கு தொந்தரவு தரோன்னு அவ திரும்பவும் நம்மள பிரச்சனையில மாட்டி விட்டுருவா.
ம்
அதனால நாம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும்.
ம்
அவளா ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டி டிபார்ட்மெண்ட்டே அவ மேல ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கணும்.
சூப்பருங்க.
பத்ரா மாதிரி இன்ஸ்பெக்டர் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண எனக்கு ஒரு ஃபோன் கால் போதும்.
ம்
கமிஷனர் கிட்ட என் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்களே என் கேஸ விசாரிக்க கூடாதுன்னு ரெக்வஸ்டா சொன்னா போதும், உடனே மாத்திருவாங்க. ஆனா அப்படி செஞ்சா நான் விசாரணைக்கு பயந்து செஞ்ச மாதிரி ஆயிடும்.
ஓ
இப்ப உங்களுக்கு நிலைமையோட சீரியஸ்னஸ் புரியும்னு நினைக்கிறேன்.
ம்
சோ பத்ரா டிரான்ஸ்ஃபருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஆனா என்ன சம்மந்தப்படுத்தாதீங்க.
புரியுதுங்க, நல்லா புரியுது. ஏங்க, இந்த குடும்பத்து மேலே நான் வச்சிருக்கிற மரியாதைனால தான் பத்ரா மேலே தடாலடியாக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்கிறேன். ம் அவளுடைய டிரான்ஸ்ஃபரில் தான் இந்த குடும்பம் மரியாதையே இருக்குதுன்னா அந்த கவலையை நீங்கள் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். பழையபடி அந்த பதவியில் நீங்கள் கம்பீரமாக உட்காரணுங்க. அந்த நாள் கூடி சீக்கிரம் வரும். அன்னைக்கு இந்த திருவேங்கடத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது.
ம்,
கஸ்தூரிகிட்ட சொல்லிருங்க, நான் கிளம்புறேன்.
வாங்க.
சுஜாதா, போட்டோலாம் அப்பப்ப தொடச்சு வைன்னு எத்தனை தடவை சொல்றது? ஆ,
இப்ப என்னவா அந்த போட்டோக்கு துடிச்சிட்டு இருக்கீங்க?
என் பொண்ணு இந்த வீட்டுல இருந்த வரைக்கும் எல்லாமே சுத்தமா இருந்துச்சு.
ம்,
இப்ப என்னன்னா தூசும் தும்பையுமா இருக்கு, பார்க்க சகிக்கல. சும்மா பாத்துக்கிட்டு நிக்காத. சரி சரி, பழைய துணி ஒண்ணு எடுத்துக்கிட்டு வா, நானே துடைக்கிறேன்.
அது சரி, துணியை கூட உங்க கையில எடுத்துட்டு வந்து தரணுமா? விடுங்க, நாளைக்கு நான் ஃப்ரீயா இருப்பேன், அப்ப தொடச்சிடுறேன். ஆமா, எதுக்கு திடீர்னு இந்த ஆர்ப்பாட்டம்? யாரு வர போறாங்க?
பத்ரா இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கா.
ம், என்னது, பத்ரா வராளா?
ஆமா,
இவ்வளவு சீக்கிரமா வரா? இப்பதான் நாங்க வந்துட்டு போனா.
அவ எங்க வரேன்னு சொன்னா? திடீர்னு பத்ராவை பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் நான் போன் பண்ணி வர சொன்னேன்.
ஐயோ, வர வர உங்களுக்கு புத்தி மழுங்கிக்கிட்டே வருதுங்க. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
என் பொண்ணை வர சொல்றதுக்கு உன்கிட்ட நான் இதுக்கு பர்மிஷன் கேட்கணும்?
ம்,
அப்பாவுக்கு பார்க்கணும் போல இருக்குன்னு கேட்டேன், உடனே வரேன்னு சொல்லிட்டா. அவ என் மேல பாசமா இருக்கிறது உனக்கு பொறாம.
இந்த அலப்பலுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல. எவ்வளவு வருஷம் ஆனாலும் இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே வேலை செய்ய மாட்டேங்குதுங்க. அதுக்கு தான் என்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்கன்னு சொன்னேன்.
என்ன சுஜாதா, நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்? எதுக்கு இப்படி பேசுற நீ? எதுவா இருந்தாலும் நேரா சொல்லிடு.
இன்னைக்குன்னு இல்லைங்க, பத்ராவுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியில இருந்தே நீங்க இப்படிதான். அவ எங்க போனாலும் அவளுக்கு ஒரு பத்து போனை போட்டு எங்க இருக்க எப்ப வருவேன்னு கேட்டு உயிரை வாங்கிருவீங்க. வேலைக்கு போயிட்டு அவ வீட்டுக்கு தான் திரும்பி வருவா. ஆனாலும் அவ வண்டியில ஏறத்துக்குள்ள நாலு போன் பண்ணிடுவீங்க. இப்போ அவ உங்க பொண்ணு இல்லைங்க, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அவ இன்னைக்கு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவான்னு எதிர்பார்க்க அவளுக்குன்னு ஒரு குடும்பம் கணவன்னு இருக்காங்கங்க. நீங்க நினைச்சப்பெல்லாம் அவளுக்கு போன் பண்ணி வர சொல்றதும் அவளும் உடனே ஓடி வர்றதும் நல்லாவே இல்லைங்க. அப்புறம் இதுவே பழக்கமாயிடும் சொல்லிட்டேன்.
நீ சொல்றது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல சுஜாதா. பொண்ணை பெத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அதோட அவளை மறந்துடுமா? இல்ல அவ மேல சொந்த கொண்டாடக்கூடாதா?
சரிதான், உங்களுக்கு பழைய விஷயம் எதுவும் ஞாபகம் இல்லை போல இருக்கு. நானும் கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல இப்படித்தான். எங்க அப்பா அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு, ஒரு எட்டு போயிட்டு வரேன்னு சொன்னா மூஞ்சியை தூக்கி வச்சுப்பீங்க.
ம்,
உங்களை சமாதானப்படுத்தி சம்மதம் வாங்கறதுக்குள்ள பாதி நாள் ஆயிடுங்க. அப்பாடான்னு கிளம்புனா இருட்டுறதுக்குள்ள வந்துருன்னு சொல்லுவீங்க. அவசர அவசரமா கிளம்பி அவசர அவசரமா திரும்பி வரணும். நல்ல வேளை அந்த காலத்துல எங்க அம்மா வீட்டுல போன் இல்ல.
இருந்திருந்தா பத்து தடவை ஃபோன் பண்ணி கிளம்பிட்டியா கிளம்பிட்டியான்னு டார்ச்சர் பண்ணிருப்பீங்க. எங்க அம்மாவும் எங்க உன் புருஷன் மறுபடியும் ஃபோன் பண்றதுக்குள்ள கிளம்பிடுன்னு அனுப்பிச்சிருப்பாங்க.
அது உன் மேல நான் வச்சிருக்கிற பாசம் சுஜாதா.
அதுக்கு பேரு பாசம் இல்ல, பயம். எங்க பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போனா அங்கேயே இருந்துருவாளோன்னு பயப்படுறீங்க. அதனாலதான் கல்யாணம் பண்ண பொண்டாட்டி பிறந்த வீட்டுக்கு போக கூடாது, பெத்த பொண்ணும் புகுந்த வீட்டுக்கு போகாம இங்கேயே இருக்கணும். நல்லா இருக்குங்க நீங்க பேசுறது.
சரி விடு, இப்ப எதுக்கு பழைய கதையை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு? உன் மேல இருக்கிற பாசத்தினாலதான் உன்னை அடிக்கடி நான் உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பல. பத்ராவாவது இங்க வரட்டுமே. நீ போலங்கிறதுக்காக அவளை இங்க வரக்கூடாதுன்னு சொல்ற பத்தியா? உனக்கு பொறாம தானே உனக்கு?
ம், சகிக்கல உங்க ஜோக்கு. நான் அதுக்காக பொண்ணை அடிக்கடி இங்க வர வேண்டான்னு சொல்றேன். உங்களை மாதிரி அவ வீட்டுல அவ புருஷன் அவ எப்ப வருவான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாரு.
ஓ ஆமா இல்ல, நீ சொல்றது எனக்கு இப்பதான் புரியுது.
ம்.
நான் வேணா பத்ராக்கு போன் பண்ணி அவ வர வேண்டாம்னு சொல்லிட்டுமா?
எல்லாத்துக்கும் அவசரம் கொடுக்க மாதிரி முடிவு எடுக்காதீங்க. இப்ப அவளுக்கு ஃபோன் பண்ணி திடீர்னு இங்க வர வேண்டாம்னு சொன்னா நல்லாவா இருக்கும்?
ம்
அவ மனசு கஷ்டப்பட மாட்டா? வரட்டும் வரட்டும், எனக்கும் பத்ரா கிட்ட பேச ஒரு விஷயம் இருக்கு.
பத்தியா பத்தியா, என் மேல எத்தனை நாள் கோபமா இருந்தியோ அது எல்லாத்தையும் பத்ரா சாக்க வச்சு இன்னைக்கு கொட்டிட்ட பத்தியா?
ம்.
அவ வருவாளாம். இவ்வளவு நேரம் திட்டிட்டு இருந்தவ அவ கூட முக்கியமான விஷயம் பேசணுமா? உனக்கும் உன் பொண்ணை பார்க்க ஆசையா இருக்குன்னு சொல்லு.
ஐயோ அது இல்லைங்க, அவகிட்ட வேற ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நாம அவளுக்காக சேர்த்து வச்ச நகை பணத்தை எல்லாம் ஒரு நல்ல நாள் பார்த்து கொடுத்துட்டு வந்துடலாங்க.
ம் ம்
பத்ராவை அவங்களா தானே கல்யாணம் பண்ணி வச்சு கூட்டிட்டு போனாங்க.
ஆ
இல்லைங்க, நம்ம கடமை விட்டு கொடுக்க கூடாதுங்க.
ம்
அவங்க கிட்ட பார்க்க வரோம்னு தகவல் சொல்லிட்டு போய் பார்த்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடலாங்க.
ம் ம்
அப்படியே சம்மந்தி ஐயாவையும் பார்த்து மன்னிப்பு கேட்டு வந்துட்டா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ம் ம்
அவரும் இப்ப மனசு மாறி இருப்பாருல்ல.
நகைங்க விஷயத்துல நீ சொல்றது சரிதான். சம்மதி முகத்துல முழிக்கிறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இத பாருங்க, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா எதுவும் சரியா வராது. பொண்ணை கொடுத்துட்டோம், பெத்தவங்களா லட்சணமா இனி எது வந்தாலும் சந்திச்சுதான் ஆகணும்.
சரி, இன்னைக்கு பத்ரா வரட்டும், அவகிட்ட எதுக்கும் இத பத்தி ஒரு வார்த்தை பேசிடுவான்.
சரி சரி, போய் உங்க வேலையை பாருங்க.
ஆ
tv பார்க்க சொன்னேங்க. இவரு ஒருத்தர்.
tv ரிமோட் எங்க? ஆ.
என்ன மேடம் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? யாருக்காவது வெயிட் பண்றீங்களா?
உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஷீலா. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா? சொல்லுங்க மேடம்.
ஸ்டேஷன்லேயே வச்சு பேசியிருக்கலாம், ஆனா ஷீலா தான் எப்பவும் பிஸியாச்சே. பத்ரா மேடம்க்கு அந்த ஸ்டேஷன்லயே உன்னதான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படிலாம் இல்ல மேடம், அவங்க சொல்ற வேலையை நான் கரெக்டா செய்யறேன், அவ்வளவுதான். இப்ப வேற தென்னவ உமா மகேஸ்வரி கேஸ்ல அவங்க ரொம்ப டென்ஷனா இருக்காங்க. அதான் விசாரணைக்கு உதவுறதுக்காக வேண்டி அவங்க கூடவே போக வேண்டியதா இருக்கு. மத்த கேஸை விட இந்த கேஸ்ல தான் பத்ரா மேடம்க்கு பிரஷர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
அத பத்தி தான் நானும் உன்கிட்ட பேசணும் ஷீலா.
சொல்லுங்க மேடம்.
உனக்கே தெரியும் நான் இந்த போஸ்டிங்கை வாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. மத்த வேலை மாதிரி கிடையாது இந்த போலீஸ் வேலை. அதுவும் பொண்ணுங்களுக்கு கேட்கவே வேண்டாம். செக்யூரிட்டி பேரா டியூட்டின்னு போட்டா நாள் முழுக்க வெயில்லையும் மழையிலையும் நின்னுட்டே இருக்கணும். ஒரு பாத்ரூம் வசதி இருக்காது, சரியான சாப்பாடு கிடைக்காது. எத்தனை நாள் தண்ணி கூட குடிக்காம வெயில்ல நின்னு இருப்போம்.
ம்
அதுவும் போலீஸ்ல வேலை பாக்குற பொண்ணுங்க கிட்டதான் அதிகமா வரதட்சணை கேட்பாங்க. ஏன்னா நாம எக்ஸ்ட்ராவா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கறத எல்லாரோட நினைப்போம். ஒரு பக்கம் வரதட்சணை கேஸ்ல ஆட்களை உள்ள தூக்கி போட்டுட்டு இன்னொரு பக்கம் நாமளே வரதட்சணை கொடுத்துட்டு இருப்போம். இதுல டியூட்டி டைம்னு நமக்கு எதுவுமே கிடையாது. எப்ப வர சொன்னாலும் எமர்ஜென்சினா போய் நிக்கணும். இவ்ளோ பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் நான் லட்ச லட்சமா கொடுத்து போஸ்டிங் வாங்கினதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிற? நாமளும் ஏதாவது சாதிக்கலாமேன்னு தான். யாரும் போஸ்டிங் போடுறதுக்கு முன்னாடி இதுல லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு வரதில்ல, சாதிக்கணும்னு நினைச்சுதானே வரும். மத்தபடி ஸ்டேஷன்ல சின்ன சின்ன கட்டிங் வாங்குறதுனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல ஷீலா. சரி, ஏதாவது சாதிச்சு சீக்கிரம் ப்ரமோஷன் வாங்கிடலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்ல. அதான் உன்னை பார்த்து பேசலான்னு முடிவு பண்ண. நேர்மையா ஒரு விஷயத்த செஞ்சு அதுல வர பலனை வச்சு ப்ரமோஷன் வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம் புரியுது மேடம். நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்ல, பத்ரா மேடம்க்கு என்ன பிடிக்கல. எந்த விஷயத்துலயும் என் மேல நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் சின்ன சின்ன கேஸாவே என்கிட்ட கொடுக்குறாங்க. அதுல என்னால என்ன கத்துக்க முடியும் ஷீலா? என் கரியர்ல எந்த முன்னேற்றமும் இல்லாம போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. உன்கிட்ட ஒரு உதவி கேட்கட்டுமா?
என்ன மேடம், என்கிட்ட உதவியா? நீங்க என்னோட சீனியர், உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய முடியும்?
ம். பத்ரா மேடம் மாதிரி ரொம்ப துணிச்சலா திறமையா வேலை பார்க்குற இன்ஸ்பெக்டர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப கம்மி.
எல்லா எஸ்ஐக்கும் பத்ரா மேடம் மாதிரி ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்க தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உனக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கு. நீ மனசு வச்சா என்னாலையும் பத்ரா மேடம் கிட்ட ஒர்க் பண்ணி நல்ல பேர் வாங்க முடியும்.
இதுல நான் என்ன மேடம் பண்ண முடியும்?
இப்ப பார்த்தனா டிபார்ட்மெண்ட்ல உமா மகேஸ்வரி கேஸ் தான் ஓரளவுக்கு பெரிய கேஸ் இல்லையா? அந்த கேஸ்ல நீ தான் பத்ரா மேடம்க்கு எல்லா விதத்துலயும் உதவியா இருக்க. என்னையும் அந்த கேஸ்ல எப்படியாவது சேர்த்துக்க சொல்லி நீ தான் உதவி பண்ணணும்.
மேடம், எனக்கு உங்க வருத்தம் புரியுது. ஆனா பத்ரா மேடம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இது விஷயமா நீங்களே அவங்க கிட்ட நேரா பேசலாமே.
ம், நான் பேசின ஷீலா, அவங்க என்கிட்ட பிடி கொடுக்காம தான் பதில் சொல்றாங்க. இன்னும் என் திறமைய அவங்க நம்பலன்னு நினைக்கிறேன். இந்த கேஸ்ல அவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்கல்ல, எல்லா விஷயத்தையும் நீயும் அவங்களும் மட்டும் செய்யறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த கேஸ் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் நீ எனக்கு சொன்னனா நானும் அதுக்கு உதவுற மாதிரி சில விவரங்களை சேகரிச்சு மேடம் கிட்ட கொடுப்பேன். அப்பவாவது அவங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரும்ல. அப்படி நம்பிக்கை வந்துச்சுன்னா அப்புறம் அவங்களே என்னை கூப்பிட்டு முக்கியமான வேலையெல்லாம் தருவாங்க. நீ தான் எனக்கு உதவி பண்ணணும் ஷீலா.
மேடம், சில விஷயங்களை உடனே முடிவெடுக்கிற அதிகாரம் எனக்கு இல்ல. கொஞ்சம் டைம் தாங்க.
பரவாயில்ல ஷீலா, நீ டைம் எடுத்துக்கோ. ஆனா நீ என் திறமைய நம்புறல?
நிச்சயமா மேடம். அதுக்கும் மேல உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி. எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நாள் நிச்சயம் நடக்கும்.
ரொம்ப thanks Sheila. எதிர்காலத்துல நான் நல்ல பதவிக்கு வந்தாலும் நீ செய்யற இந்த உதவிய நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
சரிங்க மேடம், நான் வரேன்.
ம்
அக்கா,
ம்
நீங்க வரத்துக்குள்ள இந்த பிரசன்டேஷன் முடிக்கணும்னு நினைச்சேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இங்கேயே இருந்தீங்கன்னா இப்பவே முடிச்சு தரேன்.
என்னாச்சுக்கா?
ஆ,
ஏன் முகம் டயர்டா இருக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கார்த்தி. வெளியே போயிட்டு வரேன், கொஞ்சம் அலைச்சல், அதான் டயர்டா இருக்கு.
அக்கா, நீங்களே அப்படி பேசுறது? நீங்க அலையாத அலைச்சலா? காலையில டெல்லியில இருந்துட்டு மதியானம் பெங்களூர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க. டின்னருக்கு வீட்டுக்கு வருவீங்க. அப்பெல்லாம் நானும் விநாயகம் அண்ணாவும் உங்களை எவ்வளோ அட்மையர் பண்ணியிருக்கேன் தெரியுமா? உங்க சுறுசுறுப்பையும் ஹார்ட் ஒர்க்கையும் பார்த்து நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். உங்களை மாதிரி ஒரு நாள் நானும் பிஸியா ஸ்மார்ட்டா இருக்கணும்னு நிறைய தடவை நினைச்சு பார்த்துருக்கேன். நீங்களே டயர்டா இருக்கேன்னு சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குக்கா.
எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். முன்னெல்லாம் என்னை நம்பி நிறைய ஒர்க் இருக்கும். எவ்வளவு பிஸியா இருந்தாலும் நான் கவலைப்பட்டதே இல்லை. ஆனா இப்பெல்லாம் நான் இன்னொருத்தரை சார்ந்து இருக்க வேண்டியதா இருக்கு. எனக்கு இப்படி இருந்து பழக்கமே இல்லை. இப்பதான் லாயரை பார்த்துட்டு வரேன். பாத்தியா, இதனாலதான் நான் உன்கிட்ட எதுவும் சொல்றதில்ல. கேஸ் லாயர்னு எதை சொன்னாலும் நீ அதை நினைச்சு மனசு கஷ்டப்படுற.
என்னக்கா நீங்க? நான் உங்களை நினைச்சு வருத்தப்பட்டா நீங்க என்ன நினைச்சு வருத்தப்படுறீங்க? அப்புறம் லாயர் என்ன சொன்னாரு? எதுவும் பிரச்சனை இல்லையே? நெக்ஸ்ட் டைம் நீங்க போறதா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நானும் கூட வரேன். நீங்க தனியா எங்கேயும் அலைய வேண்டாம்.
இத பாரு, இது என்னோட பிரச்சனை, அதை நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன்.